அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கைப் பண்பும் பயனும் அது. இன்றைய மணமகன் தேவை. மணமகள் பயோடேட்டா. ஜாதி தடையில்லை. மறுமணம். ஜாதி தடையில்லை. மணமகள் பயோடேட்டா. ஜாதி செட்டியார், பெயர் ரஞ்சிதா. வயது முப்பத்தி இரண்டு, படிப்பு எம்பிபிஎஸ், எம்எஸ். சுத்த ஜாதகம், அரசு மருத்துவர், சம்பளம் எண்பதாயிரம். அப்பா டாக்டர், அம்மா குடும்பத் தலைவி. அக்கா ஒருவர், திருமணமாகிவிட்டது. சொந்த வீடு மற்றும் காடு நிலங்கள் உள்ளது. எதிர்பார்ப்பு டாக்டர் மணமகன், முப்பத்தி ஆறு வயதுக்குள். ஈரோடு, கோயம்புத்தூர், திருப்பூர், சேலம், நாமக்கல் ஆகிய மாவட்டத்தில் உள்ளவர்கள் மட்டும் தொடர்பு கொள்ளவும். மேலும் தகவல் அறிய குரு திருமண தகவல் மையத்தை தொடர்பு கொள்ளவும்.